Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Dates & nuts வச்சு ரோல் தான் பார்க்க போகிறோம். இது இஃப்தாருக்கு மற்ற எல்லா டைமுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் வந்து நம்ம உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணுமே கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. அதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இஃப்தார் டைம்னு இல்லாமல் எல்லா டேவுமே நீங்கள் வந்து Dates எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நட்ஸோடு சேர்த்து எடுக்கும்போது ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் டே எனர்ஜியாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கசகசா கூட சேர்த்துக்கிறலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க டேட்ஸையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நட்ஸும் டேட்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நமக்கு ரமலான் வரப்போகுது. ஃபஸ்ட்டே இது மாதிரி நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இஃப்தார் டைமில் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு சப்பாத்தி தேய்க்கிற பலகையில் மாற்றிக்கலாம். அதுலேயும் லைட்டாக நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க அந்த பட்டர் ஷீட்டை வச்சு. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா செட்டாகி வரும். இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. அப்போ தான் அது நல்லா செட் ஆகிக்கிறோம். இப்போ டூ ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்க்குறேன். நல்லா செட் ஆகி வந்திருக்கு. ஸ்லைஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான dates and nuts roll ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.